Taste Daily. Taste the Daily.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Tamilaga Vetri கழகத்தின் கட்சி கொடி மற்றும் கொடிப்பாடல் சென்னை பனையூரில் உள்ள தலைமை அலுவலகத்தில் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு, அதாவது இன்று காலை அறிமுகப்படுத்தப்படும் என விஜய் நேற்று மாலை அறிவித்தார். இதனை அடுத்து தலைமை விடுத்த அழைப்பின் பேரில் சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் அங்கு குவிந்தனர். மேலும் விஜயின் திரையுலக பயணத்தில் மிக பெரும் ஊக்கச்சக்தியாக இருந்த அவரது பெற்றோர் எஸ் ஏ சந்திரசேகர் மற்றும் சோபா ஆகியோரும் கொடி அறிமுக விழாவுக்கு வருகை தந்தனர். நீலாங்கரையில் உள்ள தனது வீட்டிலிருந்து காரில் புறப்பட்ட விஜய் சரியாக காலை ஒன்பது பதினைந்து மணியளவில் கட்சி நிர்வாகிகளின் பலத்த கோஷத்திற்கிடையே பனையூர் அலுவலகத்தில் வந்திறங்கினார். முதலில் அரங்கின் இரண்டாவது வரிசையில் இருந்த தனது பெற்றோரை சந்தித்து ஆசி பெற்றார் விஜய். தொடர்ந்து மேடையில் எந்தவிதமான தனி இருக்கையும் அமைக்கப்படாத நிலையில் கட்சியின் மூத்த நிர்வாகிகளான பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் தாஹிரா ஆகியோருடன் முதல் வரிசையில் அமர்ந்தார். கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வரவேற்புரையாற்றினார். அதன் பின்னர் வலது நெஞ்சில் கையை வைத்தபடி விஜய் தலைமையில் நிர்வாகிகள் உறுதிமொழி ஏற்றனர். அதனை அடுத்து தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை விஜய் முதன் முறையாக நிர்வாகிகள் மத்தியில் அறிமுகம் செய்தார். மேலும் கீழும் அடர் சிவப்பு நிறம் இருக்க நடுவில் மஞ்சள் நிறத்துடன் கொடி வடிவமைக்கப்பட்டுள்ளது. கொடியின் நடுவில் இரு பக்கமும் சாம்பல் நிறத்தில் பிளிரும் போர் யானையுடன் இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் சூழ வெற்றியை குறிக்கும் வாகை மலர் மத்தியில் இடம்பெற்றுள்ளது. மேலும் நட்சத்திரங்களில் பச்சை மற்றும் நீல நிறங்களும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து கட்சி அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள கொடி கம்பத்தின் கல்வெட்டை திறந்து வைத்து நிர்வாகிகளின் பலத்த கோஷத்திற்கு மத்தியில் நாற்பது அடி உயர கம்பத்தில் கொடியை ஏற்றினார் விஜய். அதன் பின்னர் நிர்வாகிகளுக்கு மத்தியில் விஜய் உரையாற்றுகையில், நமது அரசியலின் தொடக்க புள்ளியாக கடந்த பிப்ரவரியில் கட்சியின் பெயரை அறிவித்தேன். நம் முதல் மாநில மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. விரைவில் மாநாட்டின் தேதியை உங்களுக்கு அறிவிப்பேன். அதற்கு முன்னதாக நீங்கள் கொண்டாடி மகிழ்வதற்காக கட்சியின் கொடியை இன்று அறிமுகம் செய்துள்ளேன் என்றார். மேலும் இன்று அறிமுகப்படுத்திய நம் கட்சி கொடிக்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான வரலாற்று குறிப்பு இருக்கிறது. அதனை நம் கட்சியின் முதல் மாநில மாநாட்டில் தெரிவிக்கிறேன் என்றார். இதையடுத்து தமிழக வெற்றி கழகத்தின் கொடி பாடல் விஜய் மற்றும் நிர்வாகிகள் முன்னிலையில் வெளியிடப்பட்டது. அப்போது சற்று உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் கலங்கிய கண்களுடன் காணப்பட்ட விஜய் மற்றும் அவரது அருகில் அமர்ந்திருந்த புஸ்ஸி ஆனந்த் ஆகியோரை கண்டு நிர்வாகிகளின் கண்களும் நீரால் நிறைந்தது. இந்த பாடலை விஜய்க்கு திரையுலகில் ஆளப்போறான் தமிழ, மெர்சல் அரசன், ஒரு விரல் புரட்சி, சிங்கப்பெண்ணே உள்ளிட்ட பல வெற்றி பாடல்களை தந்த பாடலாசிரியர் விவேக் எழுதியுள்ளார். விஜயின் தீவிர ரசிகரான இசையமைப்பாளர் தமன் இசையமைத்துள்ளார். பின்னணி பாடகர் தீபக் பாடியுள்ளார். போர்க்களத்தில் யானையில் இருப்பவர்கள் வீரர்களை அடித்து விரட்டும் காட்சிக்கிடையே குதிரையில் ஒரு வீரர் கொடியுடன் வர வரமே வரமே வா வா நிஜமே தலைவா தலைவா காவல் தர வா என பாடல் தொடங்குகிறது. அப்போது வீரனுக்கு பின்னால் வரும் இரண்டு சாம்பல் நிற யானைகள் மக்களை அடித்து விரட்டும் யானைகளை முட்டி தள்ளி மண்ணில் வீழ்த்துகின்றன. தொடர்ந்து வெற்றி கழக கொடி ஏறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது என குரல் ஒலிக்க தமிழக வெற்றி கழகத்தின் கொடி கம்பத்தில் ஏற்றப்படும் காட்சி விரிகிறது. இவ்வாறு பாடலின் தொடக்கத்தில் விஜயின் அரசியல் பிரவேசம் உருவகமாக காட்டப்படுகிறது. தொடர்ந்து தமிழன் கொடி பறக்குது, தலைவன் யுகம் பொறக்குது, மூன்றெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது என பாடல் வரிகள் இடம்பெறுகின்றன. அப்போது முன்னாள் தமிழக முதல்வர்களான எம்.ஜி.ஆர், அண்ணா ஆகியோருடன் விஜய் புகைப்படம் இருக்கும் காட்சி வருகிறது. அதன் பின்னர் வரும் முதல் சரணத்தில் சினிமாவில் உச்சத்தில் இருக்கும் விஜய் ஏன் அரசியலுக்கு வருகிறார் என்பதை வர்ணிப்பது போன்று பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து கொடியின் நிறம், அதில் உள்ள ஒவ்வொன்றுக்குமான விளக்கத்தையும் அளிக்கும் விதமாக இரண்டாம் சரணத்தை அமைத்துள்ளார் விவேக் என்று பாடல் வரிகள் நீள்கின்றன. தொடர்ந்து விழாவின் நிறைவாக கட்சியின் இணை கொள்கை பரப்பு செயலாளர் தாஹிரா நன்றியுரையாற்ற விழா இனிதே நிறைவடைந்தது. தமிழக வெற்றி கழகத்தின் அதிகாரப்பூர்வ பக்கத்தில் வெளியான இந்த பாடல் வெளியான சில மணி நேரங்களிலேயே அதிக பார்வைகளை பெற்று கவனத்தை ஈர்த்துள்ளது. இதனை அடுத்து அடுத்த மாதம் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி விக்கிரவாண்டியில் நடைபெற உள்ள முதல் மாநில மாநாட்டிற்கும் தயாராகி வருகிறது Tamilaga vetri Kazhagam.
Taste Daily. Taste the Daily.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.